எங்கள் வீட்டில் ஒரு கொய்யா மரம் இருக்குங்க. இதுதான் ஃபஸ்ட்டு தடவை காய்ச்சிருக்கு. சின்ன சின்ன மரமாக தான் இருக்குது, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. குட்டியூண்டு செடி தான். அதில் பாருங்கள் எவ்வளோ காய் வச்சுருக்குன்ட்டு. நிறைய காய் வச்சுருக்குங்க. இங்க பாருங்க. இது மேலே உள்ள கிளையில எல்லாம் காய் இருக்குது ஃபுல்லாக. நிறைய காய் வச்சுருக்குங்க. இது பெருசானதுக்கப்புறம் அணில் என்ன பண்ணுதுன்னு தெரில. அணிலோட வவ்வால் தாங்க எல்லாம் சாப்பிட்டு போயிடுது நைட்டு நைட்டு வந்து. இங்க பாருங்க எவ்வளோ காய் வச்சிருக்குன்ட்டு. இது என்ன கொய்யானே தெரியல. ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால நாங்கள் பழுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறோம்.